தேவனுக்கு மகிமுண்டாகட்டும். ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த உன்னதமான நாமத்தினாலே இந்த கால வேளையில உங்கள் யாவருக்கும் ஸ்தோத்திரம். ஆதியாகமம் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தில் வாசிக்கிறோம். மெத்துசுலாவுடைய நாளெல்லாம் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வருஷம் அவன் இருந்து அதன் பிறகு மரித்திருக்கிறான் என்றெல்லாம் வேதத்தில் நமக்கு ஆதாரம் இருக்கிறது. ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. முப்பிதாக்கள் வாழ்ந்த நாட்களை நீங்கள் ஆராய்ந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பது வருஷம் வாழ்ந்திருக்கிறாங்க. அப்புறம் எட்நூறு வருஷம் வாழ்ந்திருக்கிறாங்க, நானூறு வருஷம் வாழ்ந்திருக்கிறாங்க, முந்நூற்றம்பது வருஷம் வாழ்ந்திருக்கிறாங்க, அப்புறம் நூற்றி ஐம்பது வருஷம் வாழ்ந்திருக்கிறாங்க. இப்படியெல்லாம் நாட்கள் வர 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 அப்படி குறைந்து போயிட்டு இப்போ ஆயுசு நாட்கள் எவ்வளோ நமக்கு ஆண்டவர் கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபது வயசு. மிஞ்சி போனால் சாப்பாட்டு மிகுதினால அவன் பலத்தினால எண்பது வருஷம் நமக்கு கூட்டி கொடுத்துருக்கிறார். அதுக்கு மேலே இருக்கிறது நமக்கு சஞ்சலமோ போர்க்காலமோ எதுக்கட இந்த வாழ்க்கை அப்படின்னு வெறுத்து வாழ்கிற சூழ்நிலை தான் உருவாகும் என்று வேதம் கற்றுக் கொடுக்கிறது. ஏன் இப்படி வசனம் வசனம் சொல்லுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நாட்களிலே ஆவிக்குரிய கர்த்தருடைய பிள்ளைங்க தேவனுக்கு பயந்து கீழ்ப்படிந்து பயபக்தியா பரிசுத்தமா உண்மையா வாழ்ந்தாங்க. ஆண்டவருக்கு கொடுக்கிற ஆகாரத்தை புசித்தார்கள். ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்திருந்தனால்தான் ஆயுசு நாட்கள் அவங்களுக்கு நிறைய கொடுத்திருந்தார். ஆனால் இன்றைக்கு ஏன் ஆண்டவர் ஆயுசு நாட்களை குறைச்சிட்டாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வசனம் சொல்லுகிறது வெள்ளி சங்கீத புஸ்தகம் தொண்ணூறாம் சங்கீதம் அதில் ஏழாம் ஒன்பதாம் வசனத்தை வாசிக்கிறேன், கவனிங்க. எங்கள் நாட்கள் எல்லாம் உமது கோபத்தால் போய்விட்டது. எப்படி ஆரம்பிக்குதுன்னா, எங்கள் ஆயுசு நாட்கள் ஆண்டவரே உம்முடைய கோபத்தினால அது போயிடுச்சு. ஏன் ஆண்டவர் கோபம் வரணும்? அவர் கோபக்காரரா? அவர் கத்தி கட்டப்பற வச்சு நாக்கை நீட்டிக்கின்னு ஆயம் கத்தி கத்தி உன்னை விடவே மாட்டேன்னு உயிர் எடுக்கிறவரா? இல்லை கொலை பண்ணுற தெய்வமா? இல்லை. வசனம் சொல்லுகிறது ஏழாம் வசனத்தை வாசித்து பாருங்களேன். நாங்கள் உமது கோபத்தினாலே அழிந்து உமது உக்கிரத்தினாலே கலங்கி போகிறோம். எங்கள் அக்கிரமங்களை உமக்கு முன்பாகவும் எங்கள் அந்தரங்க பாவங்களை உமது முகத்தின் வெளிச்சத்தினாலும் நிறுத்தினீர். அப்ப நாம் செய்த பாவத்தின் நிமித்தம்தான் நமது ஆயுசு நாட்கள் குறையுது. நம்முடைய ஆயுசு நாட்கள் குறைவதற்கு காரணம் என்ன சொன்னா, நான் நீங்கள் நானும் செய்த பாவம் தான். ஆகவேதான் வசனம் சொல்ல ஒன்பதாம் சொல்றது, நாங்கள் எங்கள் நாட்கள் எல்லாம் உமது கோபத்தினாலே போய்விட்டது, ஒரு கதை போல எங்கள் வருஷங்களை கழித்து போட்டோம். ஏதோ ஒரு காலம் வாழ்ந்தோம், பிறந்தோம், வெந்தது தின்ட்டு வந்ததெல்லாம் பேசுன்ற கதை சொல்லுவாங்க இல்லையா? அதுபோல மனுஷர்கள் நாங்கள் கழித்து போட்டு விட்டோம். பத்தாம் வசனம் சொல்லுது, எங்கள் ஆயுசு நாட்கள் எழுபது வருஷம், பலத்தின் மிகுதினால் எண்பது வருஷமாய் இருந்தாலும் அதன் மேன்மையானது வருத்த, அதுக்கு மேலே இருக்கிறது மேன்மையானது வருத்தமும் சஞ்சலமே. அது சீக்கிரமாய் கடந்து போகிறது, நாங்களும் பறந்து போகிறோம். ஒரு சந்ததி வருகிறது, ஒரு சந்ததி போகிறது. ஆகவே ஆண்டவர் கொடுக்கப்பட்ட ஆயுசு நாட்களை நாம் கெடுத்து போட்டவன் யார் சொன்னா நாம தான், மனிதராகிய நம்ம தான். ஆண்டவரால் படைக்கப்பட்ட பிள்ளைகள். தேவன் சொன்ன வார்த்தையை மீறி பார்க்கறதெல்லாம் தெய்வம் என்று வணங்கி, செய்கிறதெல்லாம் நமக்கு நீதி என்று தோன்றி தேவனுக்கு பிரியமில்லாமல் கோபத்தை உண்டாக்கினால ஆயுசு குறைஞ்சி போயிடுச்சு. இப்போ எழுபது வயசு கொடுத்துருக்கிறாரே, அதே சந்தேகம். எப்படி சந்தேகம் சொல்றீங்கன்னா, இப்போ இருக்கிற ஜெனரேஷன் நீங்கள் பாருங்களேன், இந்த பிள்ளை இப்போ இருக்கிற பார்த்தீங்கன்னா எல்லாமே மாறுதல். எது அடுப்பில் வேக வச்ச சாப்பாடு இப்போ சிலிண்டரில் போயிடுச்சு. அரைத்து வைத்து மசாலா போட்டு குழம்பு வைக்கிற காலம் போயிட்டு தூள் போட்டு சாப்பிட்ற அளவுக்கு ஆயிடுச்சு. அதே போல் இப்போ ஆயில் பொருளெல்லாம் நிறைய உருவாக்கிட்டாங்க. இப்படி தின்பண்டம் சாப்பிட்ற உணவுப் பொருளாலே நம்ம ஆயுசு குறைஞ்சி போகுது ஒரு பக்கம். ரெண்டாவது அவரவர் செய்கிற பாவம், அக்கிரமம் மிகுதியாயிடுச்சு, பாவம் தலை தூக்கி ஆடுது, விபச்சாரம், ஓரினை சேர்க்கை, சோதோம் கொமோரா பாவம் இப்போ உலகத்தில் வந்துருச்சு. அன்னைக்கு ஆண்டவருக்கு விரோதமாய் சொன்ன செய்த அநேக ஜனங்களுடைய பாவங்கள் இப்போ அதை விட முத்தி போயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வசனம் சொல்லுது, ஒரு புருஷன் ஆனவனுக்கு மனைவியானவன் தன் புருஷனுக்கு துரோகம் செய்வது போல ஆண்டவருடைய கர்த்தருடைய பிள்ளைங்கள் வன உண்டாக்கின தெய்வத்தை விட்டு உருவாக்கி வணங்குறாங்க இல்லையா, அதே பெரிய மகா பெரிய பாவம். அதனாலே ஆண்டவர் பலவிதமான ஆபத்து, விபத்து விபத்து துர்க்கு துர்த்தேசி, துர்க்கு செய்தி, தற்கொலைகள், கொலைகள், விபச்சாரம், இப்படி விழுந்து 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 பாவத்தில் விழுந்து அநேக ஜனங்கள் மரித்து கொண்டிருக்கிறத பார்க்க முடியும். ஆகவேதான் வசனம் சொல்கிறது, உமது கோபத்தின் பதினோராம் வசனம், உமது கோபத்தின் வல்லமையையும் உமக்கு பயப்படத்தக்க விதமாய் உமது உக்கிரத்தையும் அறிந்து கொள்கிறவன் யார்? எதனால் அந்த வியாதி வந்துச்சு, எதனால் அந்த பிரச்சனை வந்துச்சு, எதனால் அந்த ஆபத்து வந்துச்சு, ஏன் இதை ஆண்டவர் அனுமதிச்சாரு? இது சிந்திக்கிறவன் செயல்படும் யாரும் கிடையாது. அதான் சொல்லப்படும், உக்கிரத்தின் அறிந்து கொள்ளுகிறவன் யார்? நாங்கள் ஞானமுள்ளவர், நாங்கள் ஞானமுள்ள இருதயம் உள்ளவர்களாகும்படி எங்கள் நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு போதித்தருளும். தாவீது கேட்கிறார், ஆண்டவரே எங்கள் நாட்களை நாங்கள் அறிந்து கொண்டு புரிந்து கொண்டு ஆண்டவர் வாழ உதவி செய்யும் சொல்லி மோசே ஜெபிக்கிற ஒரு ஜெபம் கூடிய காரியமாக எழுதப்படுது. அப்ப தேவனுடைய மனுஷனாகிய மோசே ஜெபிக்கிறார், ஆண்டவரே எங்கள் நாட்களை எப்படி நாங்கள் கழித்து போட்டுட்டோம், ஆனாலும் இந்த எண்ணி நாங்கள் நடக்கத்தக்கதான எங்கள் ஞான இருதயத்தை எங்களுக்கு தாங்க ஆண்டவரே, எங்கள் நாட்களை எண்ணுகிற அறிவை எங்களுக்கு போதித்தரலாம் ஆண்டவரேன்னு சொல்லி அவர் ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். அப்ப நம்முடைய வாழ்க்கையில தேவனுக்கு பிரியமில்லாத கோபத்தை உண்டாக்குற காரியங்களை விட்டுட்டு மனம் திரும்பி வாழ வேண்டுமா? அப்பதான் நமக்கு ஆயுசு நாட்கள் பெருகும். வசனம் சொல்லுகிறது பதிமூணாம் வசனம், கர்த்தாவே, சங்கீதம் தொண்ணூறு பதிமூணு, திரும்பி வாரும், எது வரைக்கும் கோபமாய் இருப்பீர், உமது அடியாருக்காக பரிதவியும், நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் களி கூர்ந்து மகிழும்படி காலையிலே எங்களை உமது கிருபையினாலே திருப்தியாக்கும் என்று ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். இன்னைக்கு நாம் கூட அதிகாலையிலே தேடும்போது ஆண்டவர் நமக்கு ஆயுசு நாட்கள் மாத்திரமல்ல, நாட்கள் மாத்திரமல்ல, செய்கிற வேலைகள் காரியங்கள் எல்லாவற்றையும் ஆசீர்வதிக்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகவே நம்ம ஆயுசு நாட்டை கெடுத்து போடாதபடிக்கு நம்முடைய பாவங்களையும் நம்ம குற்றங்களையும் நம்ம அக்கிரமங்களையும் ஆண்டவர் சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஒப்புரவாகி பரிசுத்தமான வழியில் நீதியின் பாதையில் நம்ம நடக்கும்போது அவரை ஏற்றுக்கொண்டு பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தில் மூழ்கி ஞானஸ்நானம் எடுத்து அவருடைய கற்பனை கட்டளை கை கொண்டு நாம் நடக்கும்போது நம்முடைய ஆயுசு நாட்கள் பெருகும். வசனம் சொல்றது, என்னுடைய கற்பனையும் என் கட்டளையும் நீங்கள் கை கொண்டு நடந்தால் உங்கள் ஆயுசு நாட்கள் பெருக பண்ணுவேன். எப்படி ஆயுசு நாட்கள் பெருக பண்ணுவாரு? வசனத்தை வாசிக்கும் வாசிக்கும் போது யாத்திரா புஸ்தகம் இருபதாம் அதிகாரத்துல நீங்க வாசித்து பாருங்க. பன்னெண்டாம் வசனம் வாசிக்கும் பொழுது, உன் நீ உனக்கு ஆண்டவர் கொடுத்த தேசத்திலே நீ நீடித்த நாட்களை வாழ்வதற்கு உன் தாயும் உன் தகப்பனையும் கனம் பண்ணு அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். அப்ப நம்ம ஆயுசு நாட்கள் பெருகி நம்ம வாழத்தக்கதான காரியம் எங்க வைக்கிறாருன்னு சொன்னா, பன்னெண்டாம் வசனம் வாசிக்கிறேன், யாத்திராகம புஸ்தகம் இருபது பன்னெண்டு, உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்திலே உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. அப்ப நம்ம நாட்கள் ஆயுசு நாட்கள் பெருகி இருக்க வேண்டும் என்றால் நாம் செய்ய வேண்டிய காரியம், ஆண்டவர் முன்னாடி என்ன செய்யணுமா, உண்மை உத்தமமாக இருந்து அவர் கற்பனை கட்டளை கை கொண்டு ஆண்டவர் சொல்ல கற்பனை பார்த்தீங்கன்னா வசனம் சொல்லுது, உன் தாயும் தகப்பனையும் கனம் பண்ணு. அப்ப நம்ம கனம் பண்ணும்போது நமக்கு நீ நீண்ட ஆயுசு நாட்களை தேவனை செய்யற நம்மளுக்கு கூட்டி தருகிறதை நாம் பார்க்கிறோம். அப்ப நம்ம ஆயுசு நாட்களை பெருக பண்ணுவதற்கு, ஆண்டவர் ஆயுசு நாட்களை பெற்றுக்கொள்வதற்கு நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியம், ஆண்டு தாய் தகப்பனை கனம் பண்ணணும், அவர் தாய் தகப்பனை மதிக்கணும், அவங்க கீழ்ப்படியணும். அப்படி கீழ்ப்படிந்து நடக்கும்போது கர்த்தர் நம்மையும் நம்ம ஆயுசு நாட்களையும் பெருக பண்ண ஒரு வல்லவராக இருக்கார். நீங்க மறந்து விடக்கூடாது. அப்ப கர்த்தருடைய பிள்ளைங்க வசனம் சொல்லுது, ஒவ்வொரு நாளும் கீழ்ப்படிந்து தேவனுக்கு பயபக்தியா வாழும்போது கர்த்தர் நம்மை நம்ம குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார். நீங்க எபேசியர் புஸ்தகத்துல நீங்க ஆறாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம் உங்களுக்கு காமிச்சு கொடுக்குறேன். பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள். நீங்க தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறது தான் அவங்க கனம் பண்ணும் போது ஆயுசு நாள் பெருகும். நல்லா கவனிக்கணும். நீங்க உன் தாய் தகப்பனை கனம் பண்ணும் போது ஆயுசு நாட்கள் பெருகும். அதே வேளையில கனம் பண்றோம் சொல்லி விக்கிரத்தின் வழிபாடுல போய்விடக்கூடாது, விபச்சாரத்தின் வழிபாடுல போய்விடக்கூடாது, தேவன் கோபத்தை உண்டாக்கும் சடங்காச்சாரத்துக்குள்ள போய்விடக்கூடாது, உலகத்தோட பாரம்பரிய கல்ச்சர்ல போயிடக்கூடாது. வசனம் சொல்கிறது எபேசியர் ஆறாம் அதிகாரம் ஒண்ணு, பிள்ளைகளே உங்கள் பெற்றோர்களுக்கு கர் பிள்ளைகளே உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள். அப்ப ஆண்டவர் என்ன சொல்லுகிறாரோ அந்த நிபந்தனைக்குள் இருந்து நீங்க கீழ்ப்படியணுமா? மாறாக நான் எங்க அப்பாவை கீழ்ப்படிகிறேன், எங்க அம்மாவை கீழ்ப்படிகிறேன்னு சொல்லி தேவனுக்கு விரோதமாக கோபத்தை உண்டாக்கி மண்ணுக்கு கல்லுக்கு மரத்துக்கு முன்னாடி நின்றக்கூடாது. நம்மையோ நம்முடைய பிள்ளையோ மனைவி கொண்டு நிறுத்தி விடக்கூடாது, புருஷன் நிறுத்தி விடக்கூடாது. ஆகவே பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு கர்த்தருக்குள் நீங்க கீழ்ப்படிந்திருக்கும் போது இதுதான் நியாயம். உனக்கு நன்மை உண்டாவதற்கு பூமியில உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கு, எபேசியர் ஆறு ரெண்டு வாசிக்கிறேன், உனக்கு நன்மை உண்டாயிருப்பதற்கும் பூமியில உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கும் உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்பது வாக்கு தத்தம் உள்ள முதலாம் கற்பனையாய் இருக்கிறது. ஆகவே இந்த வார்த்தை கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைங்க பயபக்தியாய் பரிசுத்தமாய் இந்த பூமியில ஆண்டவர் கொடுத்த நாளை நம்ம வீணாக்கி விடாதபடிக்கு காலையில பூ பூத்து மாலையில மடிந்து போற பூக்கு சமமான இந்த வாழ்க்கை. ஆகவே இந்த நாளை சொற்ப நாள கொஞ்ச நாளா இருந்தாலும் அது உண்மை உள்ள நாட்கள் நாள் என்று எண்ணி காலத்தை புரோஜி கொண்டு பிரயோஜனப்படுத்தி கொண்டு வாழும்படியாய் வேதம் கற்றுக் கொடுக்குது. ஆகவே நாட்கள் பொல்லாதானபடினாலே நீங்கள் என்ன செய்யுமா, காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். காலங்கள் பொல்லாது இருக்கிறது, ஆனால் நாட்கள் நம்ம பிரயோஜனப்படுத்திக் கொள்ளணும். ஒவ்வொரு நாளும் தேவனுக்கு சாட்சியாக வாழ கர்த்தர் நமக்கு உதவி செய்யும்படி ஜெபிக்கலாம். பரிசுத்தமும் இரக்கம் நிறைந்த பரலோக பிதாவே, இந்த நாட்கள் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். சிறுவர் பெரியவர் தேவதாசன் ஜெபிக்கிறோம். யாவர் குடும்பத்தை ஆசீர்வதி. இந்த நாளுக்குரிய நன்மை கிருபை பெருகட்டும். ஆண்டவரே, மனிதர்கள் கொடுத்த ஆயுசு நாட்களை உண்மை உத்தமம் வாழ்ந்து தேவனுடைய வருகைக்கு ஆயத்தமாக பரிசுத்தாவி உடைய கரத்தை ஒப்புகிறோம். உமக்கே துதி கன மகிமை செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தை வேண்டி நன்றி சொல்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. amen, amen, amen.